வணக்கம் நண்பர்களே. சிலர் பேசும்போது எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆனா நம்ம பேசும்போது யாருமே கவனிக்காம இருப்பாங்க. ஏன் அப்படி நடக்குது? அந்த சூழ்நிலை எப்படி அவங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறாங்க? ஏன்னா அது அவங்க வார்த்தையில இருக்கக்கூடிய ஒரு மாயாஜாலம், ஒரு கவர்ச்சி. அது எப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். எப்படிப்பட்ட வார்த்தைகள் மூலமாக நாம் எல்லாரையும் ஈர்க்கலாம் அப்படிங்கிறத சின்ன சின்ன டிப்ஸ் மூலமா நம்ம பார்க்கலாம். சின்ன டிப்ஸ் ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட், நீங்க அப்படின்ற வார்த்தையை அதிகமா பயன்படுத்தணும். நான் நினைக்கிறேன், எனக்கு தோணுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு கவர்ச்சியுமே இல்லை. யாருக்குமே நான் நான் தற்பெருமை பேசிக்கிறவங்களோ பிடிக்காது. நீங்க இதை பார்த்தீங்களா உங்க வாழ்க்கை மாறும், உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அப்படின்னு சொல்லி அவர்களை குறிப்பிட்டு நீங்க பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான்ற வார்த்தை யாருக்குமே பிடிக்காது. நீங்கன்ற வார்த்தை தான் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால நீங்க பேசும்போது உங்களை முன்னிலைப்படுத்தி பேசாம எதிரில இருந்து கேட்கக்கூடியவர்களை முன்னிலைப்படுத்தி பேசும் விதமாக நீங்க பேசும்போது அவர்கள் உங்க பேச்சில ஈர்க்கப்படுவாங்க. ரெண்டாவது, நீங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வார்த்தைகளுக்கு முன்னும் பின்னும் நீங்க விடக்கூடிய அந்த சின்ன இடைவெளி, ஒரு சின்ன ஸ்பேஸ் மூலமாகவே நீங்க என்ன பேச வர்றீங்க அப்படிங்கிறதுனுடைய அழுத்தம் அவர்களுக்கு புரியும். அந்த வார்த்தையோடைய ஆழம் அவர்களுக்கு புரியும். உதாரணமா, வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி அப்படிங்கிறதுல ஒரு கேப் இல்லாதனால அந்த வார்த்தைகளுடைய அழுத்தம் புரியாது. இதே வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி அப்படின்னு நீங்க சொல்லும் போது அந்த வார்த்தைகளுக்கு இடையே விடக்கூடிய அந்த இடைவெளி ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். அதனால நீங்க பேசக்கூடிய முக்கியமான வார்த்தைகளுக்கு முன்பின் நீங்கள் விடக்கூடிய ஒரு சின்ன இடைவெளி மூலமாகவே அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ரொம்ப ஆழமான அர்த்தமுள்ள ஒரு வார்த்தையாக மாற்ற முடியும். அதனால தேவையான இடங்கள்ல வார்த்தைகளுக்கு இடையே இடைவெளி விட்டு பேசுங்க. மூணாவது, வார்த்தைகளை உணர்வுகளோடு பேசுங்க. உணர்வு இல்லாம நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பேசும்போது அது கேட்கறதுக்கு கம்ப்யூட்டர் பேசுன மாதிரி இருக்கும். உங்க மனநிலை அந்த வார்த்தையில அப்படியே வெளிப்படணும். ஒரு கோபமான விஷயத்த பேசும்போது உங்க வார்த்தைகள்ல கோபமா இருக்கணும். ஒரு துக்கமான விஷயத்த பேசும்போது உங்க வார்த்தைகள் மிகவும் சங்கடத்திற்குரிய ஒரு துக்கமான ஒரு வார்த்தைகளாக இருக்கணும். சந்தோஷமான விஷயத்த பேசும்போது உங்க முகமும் உங்கள் வார்த்தைகளும் சந்தோஷத்தை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கணும். ஏன்னா வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கு. இந்த உயிர் தான் நீங்க பேசக்கூடிய விஷயத்தை உயிரோட்டம் உள்ளதாக மாத்துது. அதனால ஒவ்வொரு வார்த்தைகளையும் பயன்படுத்தும் போது அதோட உணர்வோட பயன்படுத்துங்க. நாலாவதா, ஒரு டேட்டாவை ரெஃபர் பண்ணி நீங்க பேசுறதை விட சின்ன சின்ன ஒரு கதைகளின் மூலமாக நீங்க சொல்ல வர்ற விஷயத்தை கன்வே பண்ண முயற்சி பண்ணுங்க. நீங்க வந்து 100% என் பையன் ஸ்கோர் பண்ணிட்டான், நான் வந்து 10,000 ரூபாய் வந்து சம்பாரிச்சிட்டேன், இந்த மாதிரி ஒரு நம்பர்ஸை கோட் பண்ணி இது பண்ணாம ஒரு சின்ன கதைகள் மூலமா நீங்க அவற்றை சொல்லும் போது அது இன்னும் மக்கள்கிட்ட ஈஸியா போய் ரீச் ஆகும். என் பையன் அவனோட கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டான், எல்லாரையும் விட அதிகமான மதிப்பெண் எடுத்து அவரை பாராட்டினாங்க ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது நீங்க சொன்ன அந்த நம்பர்ஸை விட ஈஸியா மனசுல பதியும். அவர் என்ன சொன்னாரு, 90 மார்க் சொன்னாரா, 95 மார்க் சொன்னாரா அப்படின்னு யோசிக்கிறதை விட கிளாஸ்ல எல்லாரும் பாராட்டினாங்க, அவங்களுடைய ஸ்கூல் பிரின்சிபாலே என்னுடைய மகனை கூப்பிட்டு பாராட்டினாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயம் எளிதில் மனசுல பதியும். உங்க பையனை பற்றிய ஒரு நல்ல அபிப்பிராயம் அந்த நபர் மனதுல ஏற்படும். இந்த மாதிரி நம்பர்ஸை குறிப்பிட்டு பேசாம ஒரு சின்ன கதைகள் மூலமாக, ஒரு சம்பவங்கள் மூலமாக அவற்றை புரிய வைங்க. அதுதான் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் இனிமையாக இருக்கும். அடுத்ததாக, ஒரு கேள்வியோட ஒரு விஷயத்தை முடிங்க. நீங்க மட்டும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷனாவே இருக்காது. அப்ப நீங்க அவர்களை பேச தூண்டணும். அப்ப பேச தூண்டுறதுன்னா எப்படி தூண்ட முடியும்? ஒரு சின்ன விஷயத்த நீங்க கேள்வியா கேட்கறதன் மூலமா அவர்களை நீங்க பேச வைக்க முடியும். இப்ப நீங்க ஒரு படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அந்த படத்தை பத்தி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. அப்ப அந்த நடிகரை பத்தி உங்களுக்கு தெரியுமா, நீங்க அவருக்கு ரசிகரா அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்கும் போது அந்த படத்தை நீங்க பார்த்துட்டீங்களா, இது மாதிரி ஒரு சில சின்ன சின்ன கேள்விகள் மூலமாக நீங்க அவர்களை சிந்திக்க வைக்க முடியும், அவர்களையும் பேச வைக்க முடியும். எப்பயுமே நம்ம பேசி அவர்கள் கேட்பதை விரும்ப மாட்டார்கள் யாருமே, அவர்கள் பேசுறதை தான் விரும்புவாங்க. அதனால நீங்க அவர்களுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு தரும் விதமாக ஒரு சில கேள்விகளை கேட்கும் போது அவர்கள் அதை வைத்து பேச ஆரம்பிப்பார்கள். அதனால அந்த கான்வர்சேஷன் ஒரு நல்ல கான்வர்சேஷனா மாறும். அதனால எப்போதுமே உங்க பேச்சை முடிக்கும் போது ஒரு சின்ன கேள்வியோட முடியுங்க. அது அடுத்தவர்களை எதிர்த்து இருக்கவர்களை பேசுவதற்கு உதவும். அடுத்ததாக ஆறாவதாக, நீங்க பேசும்போது உங்க குரல்ல ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரே மாதிரி கோடு பிடிச்ச மாதிரி நீங்க பேசும்போது அது கேட்பவர்களுக்கு சலிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு சந்தோஷமான விஷயத்த பேசும்போது கொஞ்சம் உணர்ச்சி பொங்க கொஞ்சம் வாய்ஸை இன்க்ரீஸ் பண்ணி நீங்க பேசுவதன் மூலமா அந்த விஷயம் ஈஸியாக அவர்கள் மனதில் போய் பதியும். இல்ல ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப மெதுவா சொல்லும் போது அது ஒரு ரகசியமாக அவர்கள் காதுல மெதுவா போய் கேட்கும். இந்த மாதிரி நீங்க உங்க குரலில் ஏற்படுத்தக்கூடிய ஏற்ற இறக்கங்களின் மூலமாகவே ஒரு விஷயத்த நீங்க சொல்லாம அவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால எந்த இடத்துல அந்த வார்த்தைகளை ஃபாஸ்டா யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல சில வார்த்தைகளை மெதுவா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதை பொறுத்து உங்க குரலில் ஏற்படக்கூடிய வித்தியாசங்களை பொறுத்து அந்த பேசும் வார்த்தைகள் மிக ஆழமாக மாறும். அதனால எப்பயுமே ஒரு ஏற்ற இறக்கத்தோடு பேச கற்றுக்குங்க. ஏழாவதாக, யார் ஒருவரையும் பார்த்து பேசும்போது அவர்களுடைய முகத்தை பார்த்து அவர்களுடைய கண்ணை பார்த்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க ஒரு ஆன்லைன் வீடியோ காலில் பேசுறீங்கன்னா கூட வேறு எங்கேயும் பார்த்துட்டு இருக்காம கேமராவை பார்த்து பேசுங்க. ஏன்னா கேமரா தான் உங்கள் கண்களை அவர்களுக்கு நேராக காட்டும். நீங்க கேமராவை பார்க்கும்போது தான் உங்களுடைய பார்வை நேராக அவர்களுக்கு தெரியும். அவர்கள் கண் என்பது உங்களுடைய கேமரா தான். அதனால வீடியோ காலில் பேசும்போது கூட கேமராவை பார்த்து பேசுங்க. நேரில் பார்த்து பேசும்போது அவர்களுடைய முகத்தை பார்த்து பேசுங்க. எங்கிட்டோ திரும்பிட்டு பார்த்து பேசுனீங்கன்னா அவர்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி உணர்வாங்க. தங்களை மதிச்சு அந்த விஷயம் சொல்லாத மாதிரி உணர்வாங்க. அதனால அந்த பேச்சை நிறுத்திக்குவாங்க அதோட. அதனால நேரா பார்த்து பேசுங்க, முகத்தை பார்த்து பேசுங்க. உங்களுடைய முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கிற மாதிரி எப்போதுமே வச்சுக்கோங்க. ஒரு உணர்வோடு இருக்கிற மாதிரி பேசுங்க. அந்த விஷயத்துல உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி பேச ஆரம்பிங்க. இது அவர்களுக்கு அந்த நீங்க சொல்லும் விஷயத்துல ஒரு உண்மைத்தன்மை இருக்கிறத காட்டும். அந்த விஷயத்துல பேசும் விஷயத்துல ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதனால எப்போதுமே அவர்களை நேரா பார்த்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்படி நம்ம பார்த்த இந்த 7 விஷயங்களை நீங்க ஃபாலோ செய்வதன் மூலமாகவே உங்களுடைய கான்வர்சேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டா மாறும். நீங்க பேசுறத மற்றவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. உங்க பேச்சு ரொம்ப கவர்ச்சிகரமானதாக மாறும். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.